ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் சொர்க்கத்திலும் ஒரு அவன் போகக்கூடிய ஒரு இடம் உண்டு, நரகத்திலும் அவனுக்குரிய இடம் உண்டு. எல்லாருக்கும் இருக்கு. எங்களுடைய அந்த இடம் எங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நரகத்திலும் அவனுக்கு ஒரு இடம் உண்டு, சொர்க்கத்திலும் அவனுக்கு ஒரு இடம் உண்டு. நாம சொர்க்கத்தில் எவ்வளவு இடத்தை வாங்குறோம் என்பதும், அந்த இடத்தை விசாலப்படுத்துவதும், அந்த இடத்தை உருவாக்குவதும், அந்த இடத்துல எங்களுடைய விஷயங்களை தயார்படுத்துவதும் 100% உண்மையானது, 100% நிரந்தரமானது. இந்த உலகத்தில் நம்ம கட்டுவதை விட, இந்த உலகத்தில் நம்ம உருவாக்குவதை விட. ஹதீஸ் 12 ரக்காத்துக்கள் யார் ஒரு நாளைக்கு சுன்னத்து தொழுகிறாரோ அவருக்கு ஒரு வீடு கட்டப்படும்னா எங்க கட்டப்படும்? இவருக்கே ஒதுக்கப்பட்ட இடத்தில் கட்டப்படும். 12 ரக்காத்துக்கள் ஒரு ரெண்டாவது நாள் ஒருத்தர் தொழுகிறாருண்டா அவருக்கு ஒரு மாளிகை என்ன செய்கிறது? கட்டப்படுகிறது. மூணாம் நாள் தொழுகிறாருண்டா இன்னொரு மாளிகை கட்டப்படுகிறது. சைத்தான் வருவான், நீ ஒரு ஆள் தானே, உனக்கு என்னத்துக்கு 100 மாளிகை? விளங்கிட்டா? உனக்கு என்னத்துக்கு 100 மாளிகை?